அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி Felician Juliet, இடைநிலை ஆசிரியை, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். எம் பள்ளியின் இரண்டாம் வகுப்பு மாணவன் எபினேசர் இப்பொழுது ஔவையாரின் ஆத்திச்சூடிகளை கூற இருக்கின்றான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ எபினேசர். இரண்டாம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருமரு ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். ஔவையாரின் ஆத்திச்சூடி. கடவுள் வாழ்த்து. ஆத்திச்சூடி. அமர்ந்த தேவனை ஏற்றி ஏற்றி தொழுவோம் யாமே. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கில், உடையது விளம்பு, ஊக்கமது கைவிடு, என்னெழுத்து இகழே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓடுவது ஒழுகே, அவ்வியம் பேச, அக்கம் சுருக்கி, கன்று ஒன்று சொல்லு, ந போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடு, இணக்கமறிந்து இணங்கும் தந்தை தாய்ப்பெண் நன்றி மறவே, பருவத்தை பைசே, மண் பறிந்து உண்ணு, இயல்பு ஆராதனை செய்ய, அரவன் நாடை, இளம் மஞ்சு துயில், வஞ்சகம் பேசி, அழகு ஆராதனை செய்ய, இளமேன்கள் அரணை மறவேல் அனந்தல்லாடை, கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்படவாய், கீழ்மை அகற்று, குணமது கைவிடு, கூடி பிரிய, கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொள்ளை விரும்பு, கோதாட்டு ஒளி, கவ்வை அகற்று, சக்கர நெறினி, சான்றோர் நினைத்திரு, சித்திரம் பேச, சீர்னை மறவே, சுளிக்க சொல்லே, சூது விரும்பு, செய்வன திருந்தசை, செயலுன அருந்து செ, செய்வன திரிய, சொசோறு படை, சோம்பி திரிய, தக்கோ என திரி, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்துக்கு இடங்கொடை, தூக்கி வினை செய், தெய்வம் மிகலே, தேசூர் ஒட்டுவா, தையல் சொல் கேளே, தொன்மை மறவே, தோற்பன தொடரே, நன்மை கடைபிடி, நாடு நாடு ஒப்பனை செய், நிலையில் பிரிய, நீர் விளையாடே, நுண்மை நுகரே, நூல் பலக்கர், நெருப்பை விளைசை, நேர்பட ஒழுகு, நைவினை நணுகே, நொய்யே ஒரே, நோய்க்கு இடங்கொடை, பழிப்பன பகரே, பம்போடு பழகே, பிழைப்பட சொல்லு, பீடு பரணி, புகுந்தாரை போற்றிவார், பூமி திருப்தி உன் பெரியாரை துணைக்குள், பேதன்மை அகற்று, பயிலோடு இணைகே, பொறுத்தனை போற்றிவார், போர்த்தொழில் பொறியே, மனம் தடுமாறே, மாற்றானுக்கு இடங்கொடை, மிகைப்பட சொல்லு, மீதுன்னு விரும்பி, முனைமுகத்து நில்லே, மூக்கரோடு இணங்கே, மெல்லில்லா தோற்சே, மேன்மக்க சொல்கே, மைவினியா மனையகள், மொழிவது அறமொழி, மோகத்தை முனி, வல்லமை பேசி, வான் முன்கூரை, வித்தை விரும்பு, வீறு பரணி, உத்தமனாயிரு, ஊரு உன்னை குடிவார், வெட்டென பேசி, வேண்டி வினை செய்ய, வைகறை துயிலடு, ஒன்னார தேரே, ஓரம் சொல்லு. நன்றி.
நன்றி.